ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குருச்சக்கர ஜனேச்ச ராகவே கேதுவே நமகா. அன்பிற்கினிய நேயர்களே, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகளை பற்றி நம்ம வந்து Astro online Kallakurichi YouTube சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதி திருக்கணிதப்படி குரு பெயர்ச்சியும், திருக்கணிதப்படி ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ராகுகேது பெயர்ச்சிகளும் நடைபெறவுள்ளது. இந்த ராகுகேது பெயர்ச்சிகள் குரு பெயர்ச்சிகள் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த கன்னி ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது நல்ல அறிவாற்றல் உள்ளவர்கள் நீங்கள். அதே போல் மாமன் வழி உறவுகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். கூடவே கடனும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு ராசி. அதனால கடன் வாங்குறத முடிஞ்ச வரையும் குறைச்சிக்கிங்க. ஒரு இது வந்து பொதுவான விஷயம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினான்காம் தேதி நடை நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி வாக்கியப்படி அல்ல, திருக்கணிதப்படி. வாக்கியப்படி பதினொன்று அஞ்சுல நடந்துருது. ஓகே, இந்த கன்னி ராசிக்கு இதுவரை குரு பகவான் பாக்கிய குருவாக இருந்தார். ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கும்போது நினைத்த காரியங்களில் அனுகூலம், காரிய ஜெயம், தந்தை வழி யோகங்கள், குடும்பம், தொழில், பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய அத்துணை விஷயங்களும் சிறப்பாகவே உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லணும். இப்போ கன்னிராசிக்கு பத்தாம் இடத்துக்கு குரு வரார். இப்போ பத்தாம் இட குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, பத்தாம் இடத்துல இருக்கிற குரு உங்க ஜாதகப்படி கன்னிராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பத்தில் குரு வர தொழில் இல்லாதவருக்கு தொழில் அமையும். ஏன்னா நாலுக்கும் ஏழுக்குரிய ஒரு கேந்திராதிபதி, ரெண்டு கேந்திரத்துக்கு அதிபதியான அந்த குரு பகவான் மாரகாதிபத்திய தோஷம், பாதகாதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றாலும் கூட குரு பத்தில் வருவது பதவி பரிபோகம் என்ற ஒரு கூற்று இருந்தாலும் உங்களுக்கு வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு பத்துல குரு லக்னாதிபதியாக இன்னொரு வீட்டுக்கு வந்து குரு வர்றது தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் அமையும். இது ஒரு அமைப்பு. அடுத்தது பத்தில் குரு வரும்போது தொழில் ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க நிதானமா இருக்கணும். இல்லைன்னா தொழிலில் நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல வேலையில் இருக்கவங்க, அரசு வேலையில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து தொழிலில் ரொம்ப கவனமாகவும் முன்னெச்சரிக்காமல் இருப்பது சிறப்பு. இல்லைன்னா தொழில் தொழிலில் வந்து ப்ராப்ளம் கொடுக்கும். கன்னிராசியை பொறுத்தவரை இப்போ இது ராகு கேதுக்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, இதுவரை உங்களுக்கு கன்னி ராசியை பொறுத்தவரை ராசியிலேயே கேதுவும் ஏழு ராகுவும் இருந்த ராகு கேதுக்கள் இப்போ பொதுவாக வந்து உங்கள் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல கேதுவும் ஆறில் ராகுவும் இருப்பது உங்களுக்கு எல்லாமே சாதகமான நிலையில் வரக்கூடிய அமைப்பு உண்டு. எல்லாமே கைகூடி வரும். எதிலும் ஒரு முன்னெச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. குரு பத்தில் வருவது கொஞ்சம் பாதிப்பு என்றாலும் கூட ராகுகேதுக்கள் ஆறு பன்னெண்டா வருவது எடுத்த காரியங்களில் வெற்றி, எதிலும் ஒரு லாபம், எதிலும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்வை அப்படின்னு பார்க்கும்போது குரு வந்து உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருந்தாலும் கூட ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் இடம் என்பது பணம், குடும்பம், பொருளாதாரத்துல உங்களுக்கு ஒரு உச்சநிலை தொடலாம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல இதுவரை இருந்த குதூகலங்கள், ஆஹ் இது பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல உங்க ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதால சொத்து சுகங்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும், தாய்க்கு இருந்த நோய்கள் நொடிகள் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதே போல உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கறது கடன், நோய், வம்பு வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்குரிய அமைப்பு உண்டு. அப்ப கன்னிராசி பொறுத்தவரை பார்வை பலம் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஒரு வகையில் பாரம்பரிய முறைப்படி பார்க்கும்பொழுது பாதகாதிபதி வந்து பார்க்கும் இடம் தீமை தரும் என்றாலும் கூட குரு பார்க்க கோடி நன்மை என்பதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இங்க வந்து மாரகாதிபத்திய தோஷம், பாதகாதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷத்தை நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஒண்ணு. ஆஹ் அடுத்து பார்த்தீங்கன்னா சார பலன்ல பார்க்கும்போது கன்னிராசியை பொறுத்தவரை மூணுக்கும் எட்டுக்குடிய சாரத்தில் தான் முதல்ல வரார். மூணாம் இடம் சகோதரர்கள், மாமனார், உறவுகள், தந்தை இது போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் பாதிப்பு தரும். அடுத்து ராகு சாரம் வாங்குறதால ராகு உங்க ஜாதகத்துல ராசிக்கு, உங்க ஜனகால ஜாதகத்துல இருக்கிற ராகு வேற, இப்ப ஜனகா இப்போ கோச்சார ராகு வந்து உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றதால இந்த அப்ப ராகுவின் சாரத்தில் வரும்போது எதிர்பாராத தனவரவுகள் வரும், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும்னு சொல்ல முடியும். ஓகேங்களா? இந்த சாரப்பலம். அடுத்தது சுயசாரத்துல வராங்க. அந்த சுயசாரத்துல புனர்பூசல வரும்போது புனர்பூசல வரும்போது நாலாம் இடம் வண்டி வாகனம் சொத்து சுகம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, இல்லை வாகனங்கள் ரிப்பேர் ஏற்பட்டு அதில் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் கொடுக்கும். அப்போ ஏழாம் இடத்துல சாரத்தையும் பண்றாரு. அப்போ வந்து நாலு ஏழு கூடிய சாரம் பெறும்போது இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அலைஞ்சு அலைஞ்சு பொண்ணே கிடைக்கலைங்க அப்படின்னா இப்போ பொண்ணு கிடைக்கும், திருமணம் நடக்கும் அப்படின்னு சார பலன் சொல்லுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்தான பலத்துல தான் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், பத்தில் குரு பதவி பறிபோகும், பதவியில பிரச்சனை வரும்னு இருக்கும். கவனமா இருந்தா அந்த பிரச்சனை நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து மூர்த்தி நிர்ணயத்துக்கு வந்துருவோம். இப்போ கன்னி ராசியை பொறுத்தவரை பொதுவாகவே வந்து அன்னைக்கு வந்து மூணாம் இடத்துல போயிட்டு சந்திரன் இருக்கார். ஆறு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று குரு பெயர்ச்சி அன்று கேட்டையில் ச சந்திரன் போகிறார். அப்போ மூணாம் இடமா வருது. அப்போ மூணாம் இடமா வந்தால் மூணு ஏழு பத்து வந்ததுன்னா அது தாமிரமூர்த்தியாக வருது. இப்போ செம்பு, தாமிரம்னா செம்பு, தாமிரமூர்த்தின்னு சொல்லுவாங்க. செம்பு அது வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் நற்பலனை கொடுக்கும். அப்போ ஒரு வகையில் குரு பத்தாம் இடத்துல வந்து பதவி குலைச்சாலும் பதவி பறிபோனாலும் தொழில் நஷ்டம் ஏற்பட்டாலும் கூட மூர்த்தி நிர்ணயத்தில் தாமிரமூர்த்தியாக வர்றதால ஐம்பது பர்சன்ட் நற்பலனாக கொடுக்குற மாதிரி தான் கணக்கு வருது. அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் ஓரளவு நீதான் பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பில் தான் இருக்க தவிர பெரிய பாதிப்பை தரப்போகிறதில்ல. அதனால் கூடவே நீங்கள் இறை வழிபாட்டோட ஓட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். வியாழக்கிழமையில் நவக்கிரக வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, எங்கேயாவது உங்கள் ஊருக்கு அருகில் ஏதாவது நம்ம ஜீவ சமாதிகள் இருந்ததுன்னா சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டுனா கருப்பு திராட்சை வச்சு, அதாவது திராட்சை உலர் திராட்சை வச்சு வழிபாடு பண்ணிட்டு நாலு பேருக்கு தானம் கொடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொழில் வழி பாதிப்பு குறையும். அதே போல் பத்தில் குரு வரும்போது அடிக்கடி முடிஞ்சால் வியாழக்கிழமையில நீங்கள் வந்து இந்த ஆலங்குடி போயிட்டு வழிபாடு பண்ணலாம். எனவே பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வியாழக்கிழமையில ஆலங்குடி சென்று அர்ச்சனை செய்ய முல்லை மலர் வாங்கி, உங்களுக்கு வசதி இருந்தால் பதினாறு முழம் முல்லை மலர் வாங்கி கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணி வழிபடலாம். தொழில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். அதே போல் ஜீவசமாதி வழிபாடு ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு நல்ல நல்ல நல்பலனை கொடுக்கும். அதே போல் முடிஞ்ச வரையும் இந்த குழந்தைகளுக்கு, அதாவது படிக்கும் குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் ஏதாவது இல்லைன்னா கூட வாங்கி கொடுக்கலாம். கொண்டக்கடலை தானம் தரலாம். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோக பலனை தரணும்னு சொல்லி மனசார என்னுடைய குலதெய்வமாகி அங்காள பரமேஸ்வரியும் வேண்டுகிறேன். நீங்கள் நல்வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.